ஜெஸ்வின், காரிருள் அப்படிங்கிற தலைப்பில் ஏதாவது ஒரு பாட்டு.
காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதா.
இருள் வேளையில் கடுங்கொளி நேரத்தில் ஏழை கோலமதா, பாரினில் வந்த மன்னவனே மாதயவே தயவு.
ஆல்பன், ராயர் மூவர் கீழ் தேசம்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை படி பார்ப்போம்.
ராயர் மூவர் கீழ் தேசம் விட்டு வந்த வெகு தூரம். ராயர் மூவர் கீழ் தேசம் விட்டு வந்தோம் வெகு தூரம். கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்வோம் நட்சத்திரம்.
ஜெசியல், ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார் அப்படின்னு தொடங்குற பாடலை படி.
ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார்? ஈன பாவிகளை மீட்கதான் பிறந்தார்.
ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார்? ஈன பாவிகளை மீட்கத்தான் பிறந்தார்.
ஹாரிசன், ஆனந்த கீதங்கள் என்னாலும் பாடி அப்படின்னு தொடங்குற பாட்டை ஒரு நேரம் பாடி.
ஆனந்த கீதங்கள் என்னாலும் பாடி ஆண்டவர் இயேசுவை வாழ்த்திடுவோம்.
ஆனந்த கீதங்கள் என்னாலும் பாடி ஆண்டவர் இயேசுவை வாழ்த்திடுவோம். ஆனந்த கீதங்கள் என்னாலும் பாடி ஆண்டவர் இயேசுவை வாழ்த்திடுவோம்.
சுதர்சன், பெத்தலையில் ஊரோரம் அப்படின்னு தொடங்குற பாட்டை ஒரு நேரம் பாடவும்.
பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை
சத்திரத்தை
பால்ராஜ், அரசனை காணாமல் இருப்போமோ அப்படி தொடங்குதுல அந்த பாடம்.
அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயூரை வீணாக கழிப்போம்.
அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ.
அஸ்வின், புவியாளும் மன்னவன் அப்படி தொடங்குற பாட்டை படிமா.
புவியாளும் மன்னவன் புல் மேடையில் தவழ்கிறான்.
மன்னவன் மேடையில் தவழ்கிறார், கார் நீக்கிடும் கதிரவன் தந்தை துணிகளில் தவழ்கிறார்.